பாருங்கள், முக்கியமான தார் ரோட்டியே ஒரு அஞ்சு ஏக்கரா இருக்குது. இந்த ரோடு வந்து உங்களுக்கு பொள்ளாச்சி பல்லடம் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். இந்த இடத்துலேருந்து ஒரு நாலாவது கிலோமீட்டரில் பொள்ளாச்சி பல்லடம் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். இந்த பக்கம் போகிற ரோடு கிணத்துக்கடவு போய் ஜாயிண்ட் ஆகுங்க. கிணத்துக்கடவு இங்கேருந்து உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர். இந்த ரோடு கிணத்துக்கடவு போகிற ரோடு இங்கேருந்து பத்து கிலோமீட்டருங்க. இந்த பக்கம் போனீங்கன்னா பொள்ளாச்சி பல்லடம் ரோடு போய் ஜாயிண்ட் ஆகும். பாருங்கள், இது ஒட்டியே ஒரு அஞ்சு ஏக்கருங்க. பாருங்கள், இந்த இடத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே கடைசி வரைக்கும் போகுது. இடையில டவர் வரும். டவர் வரனால தான் கொஞ்சம் விலை கம்மி. பாருங்கள், ஃபுல்லாக காமிக்கிறேன் பாருங்க. இதுலேருந்தே ஆரம்பிச்சிருங்க. இதெல்லாம் டவர் இல்லாத இடம் பாருங்கள். இது வரைக்குமே டவர் இல்லாத இடம். இந்த இடம் மட்டும்தான் டவர் கிராஸ் ஆகும். இந்த இடம் மட்டும்தான் டவர் கிராஸ் ஆகும். பாருங்கள், இது மட்டும்தான் டவர் கிராஸ் ஆகும். மற்றபடி பாருங்கள், இங்கே இருக்கிற ஏரியா பூரா டவர் டிஸ்டர்பே கிடையாது. இதெல்லாம் டவர் டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கிறது. இதில் வந்து ஒரு மூணு பன்னெண்டு இருக்குது. இதில் பாருங்கள், அது வரைக்கும் போகும். மொத்தம் அஞ்சு ஏக்கர் இருக்குது. மொத்தமாக அஞ்சு ஏக்கருங்க. அருமையான இடம். ரோடு ஃபேஸ்லேயே இருக்குது. ரோடு ஃபேஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்தாலும் நூறு இரநூறு நானூறு அடி வருங்க ரோடு ஃபேஸ். டோட்டலாக அஞ்சு ஏக்கருக்கு சேர்த்துட்டிங்கன்னா நானூறு அடி வரும். இப்போ நான் காமிக்கிற ஏரியா இதில் வந்து ஒரு மூணு ஏக்கரா பன்னெண்டு சென்ட்டுங்க. மூணு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் உங்களுக்கு டவர் டிஸ்டர்பன்ஸே கிடையாது. பாருங்கள், இது தெளிவாக இருக்குது. இது தனியாக நீங்கள் இந்த மூணு ஏக்கரா பன்னெண்டு சென்ட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், மூணு ஏக்கரா பன்னெண்டு சென்ட் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த ரோடு பேஸில் இன்றைக்கி ஒரு கோடி ரூபா வரைக்கும் போகுது. இது மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஃபைனல் பண்ணி கொடுக்கலாம். இந்த மூணு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் மட்டும் எடுத்துட்டால் ஒரு ஏக்கர் அறுபத்தஞ்சி ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. டவர் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் மூணு ஏக்கர் பன்னெண்டு சென்ட்டுங்க. பாருங்கள், ஃபுல்லாக ரோடு பேஸ் தான். அந்த மூணு ஏக்கருக்கே உங்களுக்கு முந்நூறு அடி பக்கம் வரும். முக்கியமான பரபரப்பான தார் ரோடு. பாருங்கள், மூணு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அறுபத்தஞ்சி ரூபா தான். இல்லை அந்த அஞ்சு ஏக்கர் மொத்தமாக எடுத்துட்டாலும் கொடுத்துருவாங்க. அஞ்சு ஏக்கர் மொத்தமாக எடுத்துட்டிங்கன்னா அறுபது ரூபா விலை. மொத்தமாக அஞ்சு ஏக்கர் அப்படியே எடுத்துட்டிங்கன்னா அறுபது ரூபா விலை கொடுத்துருவாங்க. இந்த ரோடு பேஸில் இன்றைக்கி ஏக்கராக ஒரு கோடி ரூபாய்க்கு போகுது. இது இது ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறனால தான் இதுக்கு ரேட் கம்மி. இந்த டவர் டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறனால. அதனால் பாருங்கள், இந்த மூணு பன்னெண்டு எடுத்துட்டிங்கன்னா எந்த தொந்தரவும் இருக்காது. நீட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மூணு பன்னெண்டு நீட்டாக இருக்கும். மூணு பன்னெண்டு மட்டும் எடுத்துட்டிங்கன்னா அறுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவார். இது மட்டும் இல்லை, அஞ்சும் டோட்டலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த டவருக்கு அந்த பக்கம் ஒரு ஒன்றரை ஏக்கரா இருக்குது. அஞ்சும் டோட்டலாக எடுத்துட்டிங்கன்னா அறுபது ரூபாய்க்கு கொடுத்துருவாருங்க. பாருங்கள், அருமையான இடம், விட்டுறாதீங்க. ரோடு பேஸ் ஃபுல்லாக ரோடு பேஸ் தான். இந்த ரோடு கிணத்துக்கடவு, இந்த இடத்துல கிணத்துக்கடவு உங்களுக்கு ஒரு ஒரு பத்து கிலோமீட்டர் தான் வரும். இந்த பக்கம் எடுத்துட்டிங்கன்னா பொள்ளாச்சி பல்லடம் ரோடு நாலு கிலோமீட்டர் தான் வரும். எல்லா இடங்களுக்கும் போக்குவரத்துக்கு அருமையான இடம். பாருங்கள், மொத்தம் அஞ்சு ஏக்கருங்க. இதில் மூணு பன்னெண்டு வேணாலும் எடுத்துக்கலாம், அஞ்சு வேணாலும் எடுத்துக்கலாம். மூணு ஏக்கர் பன்னெண்டு சென்ட் எடுத்துட்டிங்கன்னா அறுபத்தஞ்சி ரூபா தான் விலை ஒரு ஏக்கர். மொத்தமாக எடுத்துட்டிங்கன்னா அறுபது ரூபா விலை அஞ்சு ஏக்கர் எடுத்துட்டிங்கன்னா. பார்த்துட்டு சொல்லுங்கள். இந்த மாதிரி இடம் கிடைக்காது, எல்லா பர்பஸுக்கும் ஆகும். ரோடு பேஸில் இப்படி கிடைக்கிறது கஷ்டம். ஒரு கோடி ரூபாய் இன்றைக்கி இந்த ரோட்டில் போகுது. இந்த டவர் இருக்கிற ஒரே காரணத்துக்காக தான் இதுக்கு உங்களுக்கு ரொம்ப டெட் அண்ட் சீப்பில் கிடைக்கிது. பார்த்துட்டு சொல்லுங்கள். அருமையான இடம், விட்டுறாதீங்க.